Baby Talkies.
ஆவரிசை சொற்கள். ஆ ஆடு, கோட். ஆ ஆமை, டார்டாய்ஸ். ஆ ஆலயம், டெம்பிள். ஆ ஆறு, ரிவர். ஆ ஆவாரம்பூ, டெனஸ்கேசியா. ஆ ஆப்பிள், ஆப்பிள். ஆ ஆரஞ்சு பழம், ஆரஞ்சு. ஆ ஆசிரியை, டீச்சர். ஆ ஆணி, நெயில். ஆ ஆபரணம், ஜுவல். ஆ ஆலமரம், பேனியன் ட்ரீ. ஆ ஆடை, ட்ரெஸ். ஆ ஆதவன், சன். ஆ ஆறு, சிக்ஸ். ஆ ஆந்தை, அவுல். ஆ ஆகாயம், ஸ்கை. ஆ ஆயிரம், தௌசண்ட். ஆ ஆண், மேல். ஆ ஆகாரம், ஃபுட்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.